Hi friends, welcome to Jayashree Narayanan Creations. இது உங்களால் முடியும் தன்னம்பிக்கை தொடரில் அடுத்ததாக இந்த வீடியோ மூலமாக நான் உங்ககிட்ட ஒரு இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண விரும்புகிறேன். என்னுடைய சென்டர் மூலமாக வரப்போகிற 28th அன்னைக்கு, அதாவது நவம்பர் 28 நான் ஒரு பெய்டு ஒர்க் ஷாப் போட்டிருக்கேன். ஓகே, ஸோ இது வந்து இந்த பெய்டு ஒர்க் ஷாப் பார்த்தீங்கன்னா தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கலம்காரி, ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்த ஒரு பாரம்பரிய கலையை அழகாக இப்போது கிடைக்கக்கூடிய பெயிண்ட்ஸ் யூஸ் பண்ணி எப்படி நம்ம வந்து ஒரு வேரபிளை டிசைன் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போதாங்க உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் ப்ராம்ப்டாக வந்து சேரும். ஏற்கனவே இதை பற்றி என்னோட இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கில் நான் போட்டிருந்தாலும் நிறைய பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த துப்பட்டாலாம் ரெடி பண்ணிருக்கேன். ஏன்னா நான் காமிக்க போகிறது வந்து ஒரு துப்பட்டால தான் ஒர்க் பண்ணி காமிக்க போகிறேன். ஸோ சில பேர் துப்பட்டாவில் பெயிண்ட் பண்ணால் இப்போ ட்ரெண்டியாக இருக்குல்ல, hand painted dress materials wear பண்ணிட்டு போகிறது. ஸோ துப்பட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதால கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த துப்பட்டாஸ்லாம் நான் வாங்கி ரெடியாக வச்சுருக்கேன், டிஸ்பேச் பண்ண போகிறோம். ஸோ இப்போ என்ன மெட்டீரியல்ஸ் ரிக்வயர்டுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோமா? ஸோ நீங்கள் வந்து டிசைட் பண்ணலாங்க இந்த கலம்காரி ஒர்க்கை வந்து எதில் பண்ணலாம் அப்படிங்கிறது. உங்களுடைய வீட்டில் குழந்தைங்க இருந்தால் அவங்க பாவாடை டாப்ஸில் பண்ணலாம், இல்லை சுடிதார் டாப்ஸில் பண்ணலாம், அண்ட் then சாரீஸில் பண்ணலாம், சாரி பல்லுவில் பண்ணலாம், பில்லோ கவர்ஸ் பண்ணலாம், குஷன் கவர்ஸ் பண்ணலாம், டேபிள் ரன்னர்ஸ், அப்புறம் வந்து சோஃபா கவர்ஸ், இல்லை வால் ஹேங்கிங் கேன்வாஸில் பண்ணி. ஸோ நான் சொல்லித்தரேன் டெக்னிக்கை யூஸ் பண்ணி நீங்கள் அழகாக இந்த மாதிரியான மோட்டிவ்ஸை ரெடி பண்ணலாம். ஓகே, ஸோ இப்போ பேஸ் மெட்டீரியல்ஸ் பார்த்தா இப்போ வந்து ஃபேப்ரிக் பெயிண்டிங் கேட்டகரி. அதான் நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, உங்களால் முடியும் தன்னம்பிக்கை தொடர். ஸோ ஒரு ஃபேப்ரிக் கேட்டகரியில் அழகாக இந்த கலம்காரி ஒர்க்கை வந்து நான் பெயிண்ட் பண்ணி காமிக்க போகிறேன். விருப்பம் உள்ளவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். It's a paid session and moreover online session தாங்க இப்போதைக்கு. ஸோ நாமினல் ஃபீஸ் தான் நாங்கள் சார்ஜ் பண்ணுறோம். உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை எங்களுக்கு மெசஞ்சர் மூலமாக ஷேர் பண்ணுங்க. We will get in touch with you. Okay, so இப்போ என்ன மெட்டீரியல்ஸ் ரிக்வயர்ட்னு பார்க்கலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நம்மளுக்கு இந்த பேஸ் மெட்டீரியல், அதாவது ஃபேப்ரிக் வேணும். நான் சொன்ன மாதிரி உங்கள் விருப்பப்படி நீங்கள் துப்பட்டா, சாரி, ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் எதுவாக வேணாலும் எடுத்துக்கலாம். அடுத்தது நம்மளுக்கு தேவையான பொருள் வந்து கலர்ஸ். ஸோ கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிற பர்டிகுலர் கலர்ஸை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த கலம்காரி ஸ்டைல் ஆஃப் ஒர்க்கில் வந்து நான் ஆஸ் ஃபார் அஸ் பாசிபிள் அந்த ட்ரெடிஷ்னல் கலர்ஸ் யூஸ் பண்ணி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதான் சொல்ல போகிறேன். ட்ரெடிஷ்னல் கலர்ஸ் இந்த சென்ஸ் இப்போ லேட்டஸ்ட்டாக மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய கலர்ஸில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கலர் டிரைவ் பண்ணி நம்ம பண்ண போகிறோம். ஸோ இப்போ பாருங்கள், these are the colours. உங்களுக்கு வந்து இந்த கலர்ஸ் எல்லாம் நான் இப்போ ரெடி பண்ணி இங்கே வச்சுருக்கேன். கலர்ஸ் இருக்குது அண்ட் ஃபேப்ரிக் கலர்ஸ் இருக்குது. ஃபேப்ரிக் கலர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கலன்னா you can always use acrylic colours also. ரெண்டும் எப்படி யூஸ் பண்ணணும், யூஸ் பண்ணி பெயிண்ட் பண்ணதுக்கப்புறம் அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும், அடுத்த ஸ்டெப் எது, அந்த பெயிண்டிங் எப்படி நம்ம வந்து பக்காவாக ரெடி பண்ணோம் அப்படிங்கிறது எல்லாமே நான் ஷேர் பண்ணுவேன். தென் அஃப்கோர்ஸ் பெயிண்டிங் பண்ண போகிறோம் இல்லையா? ஸோ அதுக்கு ப்ரஷ் வேணும், கண்டிப்பாக ஒரு ஃப்ளாட் ப்ரஷ் வேணும். அண்ட் ஃபைன் டீட்டெயிலிங் பண்ணுறதுக்கு ஒரு 000 ஆர் நம்பர் 1 ப்ரஷ் எடுத்துக்கோங்க. இதை தவிர நான் வந்து இந்த ஃபில்பர்ட் ப்ரஷ்ஷும் எடுத்திருக்கேன், இப்போ லோக்கல் மார்க்கெட்லேயே கிடைக்கிறது. ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த பிரிசஸ் லென்த் எல்லாம் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கிறதுனால சாரியில் நீங்கள் வச்சு பெயிண்ட் பண்ணும்போது, அழுத்தி பண்ணும்போது நல்லா அப்படியே it will slides to the surface. Okay, so அதுக்கு இந்த ப்ரஷ் எடுத்திருக்கேன். அண்ட் பெயிண்டிங்கை வந்து நம்ம ட்ரேஸ் எடுக்கிறதுக்கு ஒரு பென்சில் தேவை. And then pencil or pen. Then white colour ஃபேப்ரிக்காக இருந்தால் நம்மளுக்கு எல்லோ கலர் கார்பன் வேணும். இல்லை கொஞ்சம் டார்க் கலர் ஃபேப்ரிக்கில் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒயிட் கலர் கார்பன் வேணும். So these are the main materials. Fabric காமிச்சேன், துப்பட்டா காமிச்சேன், கலர்ஸ் காமிச்சேன், ப்ரஷஸ் காமிச்சேன். அடுத்தது முக்கியமானது டிசைன். ஸோ இப்போ டிசைன் வந்து நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறது வந்து ஜஸ்ட் ஃபார் அன் எக்ஸாம்பிள் ஒரு பெரிய ஒரு அன்னபக்ஷி எடுத்திருக்கேன். அம்சம் சொல்லுவோம், அன்னபக்ஷி சொல்லுவோம் கலம்காரியில். ஸோ அந்த ட்ரெடிஷ்னல் மோட்டிவ் ஒன்று எடுத்திருக்கேன். இது பண்ண போகிறோம். இதை தவிர அந்த பெயிண்டிங்கை ரொம்ப ரொம்ப என்ஹான்சிங்காக பண்ணுறதுக்காக ஒரு ஸ்டன்னிங்காக நம்ம வந்து ஒரு பார்டரும் க்ரியேட் பண்ண போகிறோங்க. ஸோ இது ரொம்ப முக்கியம். எல்லா டிசைன்ஸும் நீங்கள் பே பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நான் கொரியரில் அனுப்புவேன். நீங்கள் அதை அப்படியே எடுத்துகிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணலாம். ஸோ ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான செஷனுங்க. Do not miss it. இது வரைக்கும் படிக்காதவங்களா இருந்தால் நீங்கள் உடனே ஜாயின் பண்ணுங்கள். இது வந்து பிகினர் ஃப்ரெண்ட்லி லெவலில் தான் பண்ண போகிறோம். ஆனால் அட் the same time நம்ம ட்ரெஸ் மெட்டீரியல் ஒரு டிசைனர் ட்ரெஸ்ஸாக நம்ம கன்வெர்ட் பண்ண போகிறோம். சொல்லுமா, கண்டிப்பாக இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள். உங்கள் வாட்ஸ்அப் நம்பரை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். ஓகே
ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் என்னோட சென்டர் மூலமாக சொல்லி கொடுத்த சில பெயிண்டிங்ஸ் ஆன் துப்பட்டாஸ். ஓகே, இது உஸ்தா காம் பண்ணியிருக்கோம். அண்ட் then இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு shadow effect on once again Kerala mural style of work. Again ஒரு துப்பட்டாவில் ஒர்க் பண்ணியிருக்கோம். தென் மதுபனி நம்ம ஃபுல்லாக இது பண்ணியிருக்கோம். இதுதாங்க லேட்டஸ்ட்டாக இப்போ பண்ணினோம். இந்த கிளாஸ் முடிஞ்சிருச்சு. கேரளா மியூரல் ஒர்க் துப்பட்டா ஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ அவைலபிளாக இருக்குது. உங்கள் யாராவது நீங்கள் வந்து விருப்பப்பட்டீங்கன்னா ஜாயின் பண்ணலாம். ரெஜிஸ்டர் பண்ணி பே பண்ணிவிட்டு நீங்கள் லேர்ன் பண்ணலாம். லிங்க் ஷேர் பண்ணுவோம். So something different, so don't miss it. கண்டிப்பாக இந்த வரப்போகிற கலம்காரி ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுங்கள். And you can learn and earn. ஓகேவா? ஸோ உங்களால் முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு தன்னம்பிக்கை தொடர். அடுத்த தண்ணிக்கு கலம்காரி பெய்டு ஒர்க் ஷாப் இருக்குது. Interested please register. Okay, அடுத்த எபிசோடில் ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசின் ஜுவல்லரியோட மீட் பண்ணுறேன். அதுவும் Kerala mural style of work. Until then, it's bye from Jayashree Narayanan Creations.